அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் இன்று மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய மாணவர் மூன்று நூல்களை எழுதிவிட்டார். மூன்று நூல்களை எழுதிவிட்டார். அதில் நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னும் நமது ஊரை சார்ந்த சுனிலுக்கு முன்னோடியாக அமைந்த கிறிஸ்டோபர், அவர் தற்போது அமெரிக்காவிலே வேலை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். அழகான புஸ்தகங்களை எழுதியுள்ளார். இதற்கு முன்னால் வள்ளவிளை கிராமம் தூத்தூர் மறை வட்டத்திலேயே மிக சிறந்து விளங்கிய ஒரு கிராமம். அவர் சொன்னாங்க, ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வள்ளவிளை கிராமம் மிக சிறந்து விளங்கிய ஒரு கிராமம். காலப்போக்கில் அதன் சிறப்புகள் மங்கி மங்கி இப்போது நாம் இந்த நிலைக்கு வந்துள்ளோம். இன்றும் வள்ளவிளை கிராமம் மிக சிறப்பாகத்தான் விளங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை மிக ஆணித்தரமாக இந்த அவையிலே கூற கூறிக்கொள்ள நான் விரும்புகிறேன். ஏனென்றால் இன்று நாம் இரண்டு பேரை நூல்கள் எழுதுவதற்காக வளர்த்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் நிறைய பேர்கள் நமது ஊரில் வளர்வார்கள். ஏனென்றால் அதற்கு அடித்தளம் இட்டதே நமது ஊரில் அமைந்த ஒரு நூலகம். அந்த நூலகம் மிக சிறப்பு மிக்க நூலகம். கிட்டத்தட்ட பூவாரிலிருந்து இறைமை துறை வரைக்கும் உள்ள மனிதர்கள் காலேஜ் லெக்சர்ஸ் வள்ளவிளைக்கு வந்து நூல்கள் எடுத்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் அமைந்தது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த கிராமமாக வள்ளவிளை அமைந்திருந்ததை நீங்கள் மறக்கக்கூடாது. மீண்டும் தற்பொழுது ஒரு தோய்வு இந்த நூலகத்திற்கு ஏற்பட்டது. அதை மீண்டும் கட்டியெழுப்ப வள்ளவிளை பங்கு சார்பில், பங்கு பேரவை சார்பாக ஒரு அழகிய நூலகம் கட்டப்பட்டுள்ளது. அதை நாம் எல்லோரும் சேர்ந்து வளர்த்த வேண்டும். நூலகம் எந்த ஊரில் எந்த ஒரு கிராமத்தில் ஒரு நூலகம் சிறப்பாக செயல்படுகிறதோ அந்த கிராமம் வளர்ச்சியின் பாதைக்கு சென்று கொண்டிருப்பதாக அர்த்தம். எனவே நாம் நமது நூலகத்தை வளர்த்துவோம். அதே போல் நமது சுனிலையும் வளர்த்துவோம். சுனில் வளர வேண்டும் என்றால், ஒரு புக்கு வெளியிட வேண்டும் என்றால் லட்சக்கணக்கு ரூபாய் செலவாகும். இந்த லட்சக்கணக்கு ரூபாய் நம்முடைய சுனிலிடம் இல்லை. ஏழை மாணவர், ஏழை குடும்பத்தில் பிறந்தவர். எனவே அவர்கள் பெற்றோர்கள் இங்கு இருக்கின்றார்கள், உங்களுக்கு பார்த்தால் தெரியும். ஏழை வீடு, ஏழை குடும்பம். எனவே சுனில் வளர வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வீட்டில் ஒரு புக்கு வாங்கி வைக்க வேண்டும். சுனிலை வளர்த்துவதற்கு விருப்பம் உள்ளவர்கள், நமது கிராமம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று விருப்பம் உடையவர்கள் உங்கள் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் ஒரு புக்கை நூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்து வாங்கி செல்ல வேண்டும். நூற்றி ஐம்பது ரூபாய் நாம் கொடுத்தாலும் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து நாம் மனசிலாக்க வேண்டிய நிறைய காரியங்கள் இந்த புக்கிலே உண்டு. எனவே தயவு செய்து ஒவ்வொருவரும் சுனிலை வளர்த்த வேண்டும். நீங்கள் சுனிலுக்கு வேற ஒன்றும் கொடுக்க வேண்டாம். ஒரு புக்கு உங்கள் வீட்டில் வாங்கி சென்றால் போதும், சுனில் வளர்ந்து விடுவார். இன்னும் நிறைய புக்குகள் இந்த வல்லவளைக்கு வந்து சேரும் என்பதை கூறு கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அன்பு வணக்கம்.
நன்றி ஐயா.